ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜன்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜன்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹா என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரக்கூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனைவாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக் கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். ஆவே ரங்காச்சாரி. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி ஒன்பது. திருவாராதன கிரமம் தொடர்கிறது. தூபம் கண்டருளச் செய்தல். சாம்பிராணி. பரிவதில் ஈசனைப் பாடி விரிவது மேவலுருவீர் பிரிவகையின்னி நன்னீர் தூய் புரிவதும் புகை பூவே. திருவாய்மொழி ஒன்று ஆறு ஒன்று. திருவிளக்கு அல்லது கற்பூரம் கண்டருளுதல். அர்க்கிய பாத்திய ஆசமன வட்டில்களில் மூன்று முறை எடுத்து கண்டருளி படிகத்தில் சேர்த்தல். பின்பு தூபத்தில் காட்டிய உலர்ந்த ஆடையை கொண்டு திருவொற்றாடை சமர்ப்பயாமி என்று சொல்லி துடைத்து விடுதல். திருப்பரிவட்டம் கண்டருள என்று சொல்லி உலர்ந்த தூய ஆடைகளை சமர்ப்பித்தல். அலங்காராசனம் கண்டருள என்று சொல்லி திருத்துழாய் சமர்ப்பித்தல். துவாதச ஊர்த்துவ புன்றம் கண்டருள, யக்ஞோபவீதம் கண்டருள, திருவாபரணங்கள் கண்டருள என்று சொல்லி திருத்துழாய் சமர்ப்பித்தல். சந்தனம் சமர்ப்பயாமி என்று சொல்லி சந்தனம் காண்பிக்க வேண்டும். மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி என்று சொல்லி திருத்துழாயை திருவடிகளில் சமர்ப்பிக்க வேண்டும். மகாவிஷ்ணு ஸ்லோகம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யான கம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். மகாலட்சுமி ஸ்லோகம். பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாய தாக்ஷி விஸ்வப்ரியே விஸ்வமனோனுகூலே த்வத்பாத பத்மம் மயி சந்நிதஸ்வ.
ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ம ஸ்லோகம். நாரசிம்மோ மகாசிம்மோ திவ்யசிம்மோ மகாபல உக்ரசிம்மோ மகாதேவः உபேந்திரச்சாக்னிலோச்சனः. நமோஸ்து நாராயண நாரசிம்ம, நமோஸ்து நாராயண வீரசிம்ம, நமோஸ்து நாராயண க்ரூரசிம்ம, நமோஸ்து நாராயண திவ்யசிம்ம. ஸ்ரீராமர் ஸ்லோகம். ஸ்ரீராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வய ரத்னதீபம் ஆஜானுபாஹும் அரவிந்த தலாயதாக்ஷம் ராமம் நிசாச்சர விநாசகரம் நமாமி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீகிருஷ்ண ஸ்லோகம். ஸ்ரீகிருஷ்ண கமலாநாதோ வாசுதேவ சனாதனஹ வசுதேவாத்மஜ புண்ணியோ லீலாமானுஷ விக்கிரஹ. ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்லோகம். ருக் யஜு சாமரூபः ஸ்ரீ ஹயக்ரீவாய நமஹ. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பட்டிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஸ்லோகம். ஸ்புரத் சஹஸ்ரார கிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டிதுல்யம் சுரத்விஷாம் பிராண விநாசி விஷ்ணோ சக்கரம் சதா அகம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீ பாஞ்சஜன்யாழ்வார் ஸ்லோகம். விஷ்ணோர்முககோத்தானிலபூரிதஸ்ய யஸ்ய த்வனீர்தானவ தர்ப்பஹந்தா தம் பாஞ்சஜன்யம் சசிகோட்டி சுப்ரம் சங்கம் சதா அகம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீ பெரிய திருவடி ஸ்லோகம். தாச சகா வாகனம் ஆசனம் த்வஜோ யஸ்தே விதானம் வயஜம் த்ரயீமயः உபஸ்திதம் தேன புரோ கிருத்மதா த்வத் அங்கிரி சம்மர்த்த கினா அங்க சோபினா. ஸ்ரீ சிறிய திருவடி ஸ்லோகம். ராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவ அஞ்சனாகர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகீசோக நாசனம் கபீஷம் அக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். மனோஜவம் மாருத துல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. உல்லங்கிய சிந்தோ சலிலம் சலீலம் யச்சோகவன்னிம் ஜனகாத்மஜாயாः ஆதாய தேனைவ ததாஹ லங்காம் நமாமி தம் பிராஞ்சலிராஞ்சனேயம். ஆஞ்சநேயம் அதிபாடலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமான நந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்ஞாலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம்.
இதற்கு முன் அனுஷ்டான விதி ஏழில் திருமந்திரங்கள் அனுசந்தானம் செய்தல் என்ற தலைப்பில் உள்ள அனைத்து மந்திரங்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.